Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா sundakkai thuvaiyal தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், பூண்டு, புளி, கருவேப்பிலை, வரமிளகா, ஜீரகம், வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். இப்போ வந்து சுண்டைக்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு அதை வறுத்துக்கலாம். அது ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் அதோடய நம்ம வந்து வெள்ளை உளுந்து அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஜீரகம் அதையும் சேர்த்துக்கலாங்க. இது மூணும் ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க வரமிளகா அதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ உரிச்சு வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம்ல அது, பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து புளி, கருவேப்பிலை அதோடு சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கழுவி எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காய் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதில் துருவி வச்சுருக்க தேங்காய் துருவல் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், நமக்கு வந்து துவையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இட்லி தோசைக்கு கூட சட்னியாக இது பண்ணி தொட்டுக்கலாம். அல்லது சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டா அந்த வாய்ப்புண்ணெல்லாம் ஆறிடும். சுண்டைக்காய் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் அவ்வளோ நல்லதுங்க. இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை, கடுகு.